om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளை, இந்த ThiruchendurMurugan வாக்கு கொடுத்துட்டா அது நிச்சயமா எல்லார் வாழ்விலும் நடந்தே தீரும். அப்படிதான் உனக்கான வெற்றியை உன் கைகளில் கொடுப்பதற்காக, உனக்கான வாழ்க்கையை அழகாக மாற்றுவதற்காக மிகப்பெரிய வெற்றியை உன் கைகளில் சேர்க்க வந்திருக்கேன். இன்னும் சொல்ல போனா, இப்போது தனிமையிலும் வேதனையிலும் இருக்கக்கூடிய உன் வாழ்க்கையை மாற்றி அமைச்சு சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் மன நிறைவோடும் சுத்தி சொந்த பந்தங்கள்னு எல்லாமே இருக்கும்படியாகவும் சூழ்நிலையை நான் மாற்ற போறேன். உன் நல்ல மனசின் காரணமாக இதுவரைக்கும் நீ எல்லா கஷ்டங்களையும் பொறுத்துக்கிட்டு அமைதியா இருந்த. ஆனா உன்னை சுத்தி இருக்கவங்க என்ன செஞ்சாலும் பொறுத்து போற பொறுமையா இருக்கன்றது மட்டும்தான் யோசிச்சாங்களே தவிர உனக்கும் உணர்வுகள் இருக்கு, உன் மனசும் கஷ்டப்படுன்றத யாருமே யோசிக்கல. ஆனா உன் அப்பன் murugan உன் நல்ல மனசுக்காக தான் இப்போது நீ எதிர்பார்த்த எல்லா நன்மைகளையும் நடத்தி கொடுக்க வந்திருக்கேன். நீ எப்போதும் எங்கும் எதிலும் நிதானத்தை கடைப்பிடி. எந்த விஷயத்திலும் பதட்டமடைய வேண்டாம் என் செல்வமே. எதை செய்யறதா இருந்தாலும் அப்பா முருகா நீ தான் கூட இருந்து இதை நல்லபடியா முடிச்சு கொடுக்கணும்னு சொல்லிட்டு செஞ்சீனா, அதை முழுவதுமாக என்கிட்ட ஒப்படைச்சிட்டீனா, எனக்கு அர்ப்பணிச்சுட்டு நீ மனசுல செய்ய தொடங்கும் போது எல்லாமே வெற்றிகரமாக சுபகாரியமாக நல்லபடியாக நடந்து முடியும். உன் மனசுல இருக்கக்கூடிய தாழ்வு மனப்பான்மையை தூக்கி எறிஞ்சிட்டு எப்போதும் தன்னம்பிக்கையோடு இரு. எல்லாத்தையும் உனக்கு கொடுக்க போறது உன் அப்பன் முருகன்றதை நீ உணர்ந்துகிட்டாலே எதுவுமே உனக்கு தாழ்வாக தெரியாது. என் அன்பு பிள்ளையான உனக்கு துணையாக உன் அப்பன் murugan நான் இருக்கிறதால நீ ஒருபோதும் வருத்தப்படாதே. எல்லா விஷயங்களும் நல்லபடியாக நடக்கும்படியும் உன் வாழ்க்கையை நீ வெற்றிகரமாக வாழும்படியும் உன் அப்பன் murugan நான் பார்த்துக்கிறேன். உன் குடும்பமும் உன் கூட இருக்கிறவங்களும் உன்னுடைய குழந்தை, உன்னுடைய அக்கம் பக்கத்தார், உன்னுடைய சுற்றம் உறவுகள்னு எல்லாரும் உனக்கு நல்லது செய்கிறாங்களோ இல்லையோ, நீ எல்லாருக்கும் நல்லதையே நினச்சி நல்லதையே செய்யக்கூடிய பிள்ளையாக இருந்த. அப்படிப்பட்ட உனக்கு இனி நல்லதே நடக்கும்படி நான் பார்த்துக்கிறேன் என் செல்வமே. நீ கேட்ட எல்லா முக்கியமான வேண்டுதல்களும் உன் வாழ்க்கைக்கு எவ்வளவு அவசியம்னு தெரிஞ்சதால தான் அதை இப்போது நிறைவேற்றி தர்றேன்னு உனக்கு வாக்கு கொடுக்குறேன். உன் வாழ்க்கையில நீ வெற்றி பெறுவாய்ன்னு இந்த வெற்றி வாக்கை கொடுக்க வந்த முருகனை முழுவதுமாக நம்பு. உன் மனசுல இருக்க பாரமெல்லாம் குறைஞ்சு உன் வாழ்க்கையில மகிழ்ச்சி பொங்கி பெருகும்படி நான் பார்த்துக்கிறேன். சில பேருக்கு வாழ்க்கையில மகிழ்ச்சியான செய்திகள் வரும், சில பேருக்கு வாழ்க்கையவே மாற்றக்கூடிய வாய்ப்புகள் வரும். இன்னும் ஒரு சிலருக்கு வாழ்க்கை மாறலையே என்ற கவலையோடு இருக்கிறவங்களுக்கெல்லாம் மாற்றத்தை உருவாக்குவதோடு மட்டுமல்லாம முன்னேற்றங்களையும் கொண்டு வந்து தந்தே தீருவேன்.
என் அன்பு பிள்ளையான நீ எதை பற்றியும் யோசிக்காம உன்னுடைய கடமையை செய்வதில் மட்டும் கண்ணும் கருத்துமாக இருந்தீனா கண்டிப்பா கர்ம வினைகளெல்லாம் கரைஞ்சு மறைஞ்சு போயிடும். இனிமே நீ எதை பார்த்தும் பயப்பட தேவையில்லை. உன் வாழ்க்கையில வெற்றி பெற அளவுக்கு தகுதியும் திறமையும் உள்ள என் அன்பு பிள்ளையான உன்னை ஆசீர்வதிச்சு உன் வாழ்க்கையில எல்லாமே நல்லபடியாக நடக்கும்படி செய்ய போறேன். இத்தனை நாளா விடாம என்னை வணங்கிக்கிட்டு இருக்க உனக்கு இனிமேலும் கஷ்டத்தை கொடுக்க மாட்டேன் என் செல்வமே. உன் வாழ்க்கையில நீ நினைச்சதை விட எல்லாமே சிறப்பாக அழகாக நடக்க போகுது. மனசுக்குள்ள ஆயிரம் காயங்கள் இருந்தாலும் அதை மற்றவங்க கிட்ட பகிர்ந்து கொள்ளாமல் எல்லாவற்றையும் உனக்குள்ளேயே போட்டு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்க உனக்கு ஆதரவாக நான் இருந்து உன் மனக்காயங்களுக்கு மருந்து போட வந்திருக்கேன். சில விஷயங்களை நீயே மறக்க நினைச்சாலும் உன்னை சுற்றி இருக்கவங்க மறுபடியும் மறுபடியும் அதை உனக்கு ஞாபகப்படுத்தி உன் மனசு கஷ்டப்படும்படி செஞ்சுக்கிட்டு இருக்கதை நான் பார்க்குறேன். உன்னை கஷ்டப்படுத்துறதுல அவர்களுக்கு ஒரு ஆனந்தம். நீயே மறக்கணும்னு நினைக்கிற விஷயத்த மறுபடியும் மறுபடியும் ஞாபகப்படுத்தி நீ வருத்தப்படுறதை பார்த்து வேடிக்கை பார்க்கும் அவர்களுக்கு நல்ல புத்தியை நான் கொடுத்துக்கிறேன். நீ ஒருபோதும் யாரையும் பழி வாங்க நினைக்காதே. உன்னை ஏமாத்துனவங்க முன்பாக நீ கர்ம வினையை அனுபவிக்கிறது தெரிவிச்சுக்காம எப்போதும் சிரிச்ச முகத்தோட இரு. யார் முன்னாலும் எப்போதும் நீ சோர்ந்து போன முகத்தோடையும் தோல்வி அடைஞ்சு போன வருத்தத்தோடையும் இருக்க வேண்டாமேன் செல்வமே. அதே நேரத்தில் உன்னை கஷ்டப்படுத்துனவங்களும் கவலைப்படுத்துனவங்களும் கண்டிப்பாக ஓ முன்னால் வருத்தப்பட போகிறத நீ பார்க்க தான் போகிற. கஷ்டப்பட போகிறத பார்த்தா ஐயோ பாவம்னு இரக்கப்பட தான் போகிற. இப்போது உன் வாழ்க்கையில் இருக்கிற நிலைமையை நினச்சி நீ ஒருபோதும் வருத்தப்படாதே. உன் வாழ்க்கையில் வளர்ச்சி அடைஞ்சு முழுமையான பரிபூரணமான சந்தோஷமான வாழ்க்கையை நீ வாழும்படி நான் செய்கிறேன் என் செல்வமே. கோபத்தில் எப்போவுமே உனக்கு யாரையாவது பிடிக்கலன்னு தெரிய வரும்போது பேசாமல் இருப்பது தான் உனக்கு நல்லது. அதை விட்டுட்டு அவங்க கூட பேசுகிறேன், சண்டை போடுறேன், வாக்குவாதம் பண்ணுறேன்னு தேவையில்லாமல் பிரச்சனையை அதிகமாக்கிக்காத. ஏன்னா என் அன்பு பிள்ளையான நீ பேசும்போது வேணா பட்டு பட்டுன்னு பேசிடுவ, மனசில் வச்சுக்காம கோபப்பட்டு பேசிடுவே தவிர சண்டை போட்டு முடிஞ்சதுக்கப்புறம் உன் உடம்பு நடுங்கிறதும் மனசு அதை நினச்சி வேதனைப்படுறதும் வருத்தப்படுறதும் கவலைப்படுறதும் நீ அழுகிறதும் எனக்கு நல்லா தெரியும். எப்பவும் எல்லா விஷயங்களிலும் பிரச்சனைகளிலுமே கூட பொறுமையாக இருந்தினாலே அதை எப்படி சரி செய்யணுமோ அந்த விதத்தில் நான் சரி செஞ்சிருவேன். நீ துன்பப்படும் போது உனக்கு துணையாக இல்லாத எந்த ஒரு உறவும் நீ இன்பத்தில் இருக்கும்போது தேவையில்லைன்னு விலக்கி ஒதுக்கி வைக்க பழகு. நம்பியவர்கள் உன்னை கைவிட்ட நேரத்தில் உன் கூட நின்னவங்களை உன் உயிர் இருக்கிற வரைக்கும் நீ மறக்கக்கூடாது. எப்பவும் அமைதியாக இருக்க தயாராக இரு. நீ தனியாக இருந்தாலும் ஒருபோதும் தைரியம் இழந்து நிற்காதே. ஏன்னா எல்லாரும் எப்போதும் கடைசி வரைக்கும் கூடவே இருக்க மாட்டார்கள் அல்லவா?
உன் மனசுல இருக்க சோகத்தை எல்லாம் மறைச்சிக்கிட்டு எப்போதுமே சுகமாக சந்தோஷமாக வாழ தயாராக இரு. நேத்து இல்லைனாலும் இன்னைக்கு இல்லைனாலும் நாளைக்கு கண்டிப்பா உன் வாழ்க்கையில நல்லது நடக்க தான் போகுது. நேரத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து ஒவ்வொரு நிமிஷத்தையும் நீ சரியாக பயன்படுத்தும் போது நாளைக்கு நடக்க வேண்டிய நல்ல விஷயமும் வெற்றியும் இன்னைக்கே கூட உனக்கு வந்து சேர்ந்துடும் என் செல்வமே. நீ எப்போதும் தனித்துவமாக தனிச்சிறப்போட எல்லா விஷயங்களையும் சரியா செய்ய பழகு. நீ சிறந்த ஆளா இருக்கிறதையும் உன் வாழ்க்கை சிறப்பா சந்தோஷமா இருக்கிறதையும் மற்றவங்க விரும்ப மாட்டாங்க. உனக்காக எல்லாத்தையும் நீ தான் செஞ்சுக்கணும். நோய் நொடி இல்லாத உடம்பும் கடன் இல்லாத வாழ்க்கையும் சரியா அமையாத வேலையும்னு எப்படியோ என்னென்னவோ ஒன்னொன்னும் பிரச்சனையா இருந்தாலும் எல்லாவற்றையும் சரி செஞ்சு உனக்கான சிறப்பான வேலையை அமைச்சு கொடுத்து சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கையும் நிம்மதியான நல்ல உடலோடு மன நிம்மதியையும் உன் கைகளில் கொடுக்க போறேன். நீண்ட ஆயுளும் நிறைவான நிம்மதியும் அமைய பெற்று உன் வாழ்க்கையை நீ நல்லபடியாக வாழப்போற. நீ நினைச்ச காரியங்கள் எல்லாம் வெற்றிகரமாக உனக்கு கைகூடும். ஒருபோதும் கலக்கம் அடையாதே. உன் அப்பன் murugan ஒருபோதும் உன்னை கைவிட போறதில்ல. உன் வாழ்க்கையில நீ ஜெயிக்கிறதுக்கான காலத்தை உருவாக்கிட்டேன். நிம்மதியான வாழ்க்கைங்கிறது ஓடி ஆடி சம்பாதிச்சு ஆடம்பரமா வாழ்றது கிடையாது. இருக்கிறத வச்சு நோய் நொடி இல்லாம வாழ கத்துக்கோ என் செல்வமே. சில பிரச்சனைகள் வாழ்க்கையில வரும்போது ரொம்ப அதிகமாக யோசிக்கிறத குறைச்சிக்கிட்டு அமைதியாக பொறுமையாக இருந்தீன்னா அந்த பிரச்சனையை எப்படி சரி செய்யணும் சமாளிக்கணுன்ற வித்தைகளை நான் உனக்கு கற்றுக் கொடுப்பேன். உன் மனசுல அதை உனக்கு சூட்சமமாக புரிய வைப்பேன். வாழ்க்கையில நீ சந்திக்கிற மனிதர்களில் பல பேர் உன்னை ஏமாத்திருக்கலாம், ஒரு சிலர் உன்னை சோதிச்சிருக்கலாம், ஒரு சிலர் அவங்க தேவைக்கு உன்னை பயன்படுத்திட்டு தூக்கி எறிஞ்சிருக்கலாம், இன்னும் ஒரு சிலர் உன்னை அவமானப்படுத்தியிருக்கலாம், ஒரு சிலர் உனக்கு பாடம் கற்றுக் கொடுத்துருக்கலாம். யார் என்ன செஞ்சிருந்தாலும் எப்படி இருந்தாலும் நீ எப்போதுமே சிறந்த மனிதனாக சந்தோஷ வாழ்க்கையை வாழக்கூடிய ஆளாக இருந்துவிடு என் செல்வமே. சில பேர் உன்கிட்ட பேச வரும்போது என்னவோ அவங்களுக்கு உன்னை ரொம்ப பிடிக்குன்ற மாதிரியும் உனக்கு அவங்க நல்லதே நினைக்கிறவங்க மாதிரியும் உனக்கு பிடிச்சதையெல்லாம் பேசி உன் ஆர்வத்தை தெரிஞ்சுக்கிட்டு நீ சொல்கிறதையே ஆமாம் ஆமான்னு சொல்லிக்கிட்டு அவங்க தேவையை அவங்க காரியத்தை உன் மூலமாக பூர்த்தி செய்ய நினைப்பார்கள். அப்படிப்பட்டவர்கள் உனக்கு உதவி செய்கிறது போல பேசிக்கிட்டே அவங்களுக்கான காரியத்தை முடிச்சுக்குவாங்க. இப்படிப்பட்ட மனிதர்களிடம் நீ கொஞ்சம் கவனமாக இருந்து தான் ஆகணும். நீ விரும்பி கேட்டதை நான் கொடுக்கணும்னு நினச்சிட்டேன்னா குழப்பமான சூழ்நிலையில நீயே அதை விட்டு விலகினாலும் நான் உனக்கு அதை கொடுக்காமல் விட்டு விலக மாட்டேன். எப்பவும் எல்லா சூழ்நிலைகளிலும் நீ நிதானமாக அமைதியாயிரு. எல்லா விஷயங்களையும் உன்னால் மாற்ற முடியாது. ஏன்னா எல்லா விஷயங்களும் நீ நினைக்கிறது போல கிடையாது.
ஆனால் ஒரு விஷயம், உன் வாழ்க்கையில் நடக்கிற எல்லா விஷயங்களுக்கும் ஒவ்வொரு காரணம் இருக்குது, காரியம் இருக்குது. அதனால என்ன நடந்தாலும் நீ அமைதியாக இருக்க பழகு. உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பயணங்களும் நீ நினச்சது போலவே சரியாக அமைஞ்சிராது. நீ ஒன்று நினச்சிட்டு ஒரு இடத்துக்காக போகும்போது அது வேற வகையில் வேற வழியில் வழி தவறி போகக்கூடிய பயணமாக கூட இருக்கலாம். ஆனாலும் வாழ்க்கையில் நடக்கிற எல்லா விஷயங்களும் ஏதாவது ஒரு பாடத்தை உனக்கு கற்றுக் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். அதை நீ சரியாக கற்றுக்கிட்டு வாழ்க்கையை புரிஞ்சுக்கணும். உனக்கு துரோகம் செய்கிறவங்கெல்லாம் நல்லா இருக்காங்க, ஆனால் நீ இப்போது கஷ்டப்படுறியேன்னு நினச்சி வருந்தாதே. கண்டிப்பாக உன் நிலைமை மாறும். உன் அப்பன் murugan உனக்கு மாற்றி காட்டுவேன் என் செல்வமே. அடுத்தவங்களுக்கு பிடிச்சது மாதிரி நீ பேசணும்னா பொய் தான் பேசணும். எப்போதுமே அடுத்தவங்க விருப்பத்துக்கேற்றாற் போல நடக்கணும். அடுத்தவங்களுக்கு பிடிச்சது போல நம்ம நடிக்கணும்னு யோசிக்காத. அதற்கு பதிலாக உன் வாழ்க்கையை உனக்கு பிடிச்சது போல வாழ்ந்து விட்டு போ. இத்தனை நாளா நீ கஷ்டப்பட்ட கடந்த காலமும் உன்னை கலங்கடித்த காலமும் கடுமையான காலம் அல்ல. உன் வாழ்க்கையை நீ எப்படி வாழணும்னு உனக்கு சொல்லி கொடுத்த காலம் அதுதான் உன் வாழ்க்கையை வடிவமைச்ச காலன்றதை புரிஞ்சுக்கோ. இனி வரப்போகிற காலம் உனக்கான சந்தோஷமான காலமாக இருக்கும்படி இந்த திருச்செந்தூர் murugan அருள் செய்ய போகிறேன். அது மட்டும் இல்லாமல் நீ எதிர்பார்த்த எல்லா காரியங்களையும் கூட உனக்கு வெற்றிகரமாக முடிச்சு தரப்போகிறேன். இனிமே நீ எதுக்காகவும் கவலைப்படக்கூடாது. உன் மனதை குளிர்வித்து உன் வாழ்க்கையில் இருக்கிற துன்பங்களை எல்லாம் துரத்தி அடிச்சிட்டு உன்னை இன்பமயமாய் சந்தோஷமாய் நான் வாழ வைக்கிறேன் என் செல்வமே. தந்தை இல்லாட்டி ஒரு பிள்ளை எப்படி தவிக்குமோ அதே போலதான் இந்த முருகனுடைய அருள் இல்லாட்டி இந்த உலகில் உன்னால தனியாக தைரியமாக தனித்துவத்தோட வாழ முடியாதுன்றதை புரிஞ்சுக்கோ. எப்போதும் என்னை நம்பி எல்லா வேலைகளையும் செஞ்சினா நான் உன் கூடவே இருந்து உனக்கு வழிகாட்டி நீ எங்கு போனாலும் உனக்கு நிழலாக பயணித்து உன் வாழ்க்கையில அடுத்தடுத்து வெற்றிகளை கொடுத்துருவேன். எப்போவுமே நீ என்ன யோசிக்கிறங்கிறதையும் என்ன செய்கிறங்கிறதையும் நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். கண்டிப்பாக எந்த வகையிலும் நீ தோற்று போகும்படியோ துக்கத்தை அனுபவிக்கும்படியோ விட்டுட மாட்டேன் என் செல்வமே. நீ சந்தோஷத்தோடு மகிழ்ச்சியோட மன நிறைவோடு வாழும்படியான வாழ்க்கையை உனக்கு கொடுக்கணும்னு நான் நினச்சிருக்கேன். நீ என்றும் தலைத்து வேரூன்றி நின்று வளர்ந்து மேலோங்கி நிற்க போற. உன் பிரச்சனைகள் எல்லாமே மண்ணுக்குள்ளே போட்ட விதை போல அதிகமாகி வளர்ந்துக்கிட்டே போகுதேன்னு நினைக்காத. கூடிய சீக்கிரம் விதையாக போட்டு வளர்ந்து வரும் விருட்சமாக இருக்கும் உன்னுடைய பிரச்சனைகளை எல்லாம் ஒன்றுமே இல்லாததாக ஆக்கி காட்டுறேன். என்னை நம்பி அடைக்கலமான உன்னை எந்த வகையிலும் இனி கஷ்டப்படுத்த மாட்டேன் என் செல்வமே.
ஒவ்வொரு நாளும் உன் வாழ்க்கை இனி அழகானதாக அற்புதமானதாக இருக்க போது. உன்னுடைய எண்ணங்களையும் நீ பார்க்கும் கண்ணோட்டத்தையும் நல்ல விதமாக வச்சுக்கோ. நீ செய்யும் செயல்களில் சிறிய மாற்றங்களை ஏற்படுத்தினாலே அது உன் வாழ்க்கையில பல பெரிய நல்ல மாற்றங்களை கொடுத்துரும். எப்போதும் எல்லாவற்றையும் உனக்கான நல்லதாக ஆக்கி தருவதற்காக உன் அப்பன் murugan இருக்கேன். கண்டிப்பா நீ நினைச்சது போல எல்லாமே நல்லபடியா சிறப்பா நடக்க தான் போகுது. எதை செய்யறதா இருந்தாலும் நல்லா யோசிச்சு செய். நீ எதை கேட்குறியோ அதை தான் இந்த பிரபஞ்சம் உனக்கு வாரி வழங்கும். கடந்த கால நஷ்டங்களையும் இழப்புகளையும் ஏமாற்றங்களையும் காயங்களையும் தோல்விகளையும் நீ மறந்து போகக்கூடிய அளவுக்கு உன் வாழ்க்கையில நான் மிகப்பெரிய மகிழ்ச்சியை கொடுக்குறேன். உனக்கு நான் இப்போ கொடுக்க போகிற சந்தோஷமான வாழ்க்கையை யாராலும் தடுக்கவே முடியாது. நீ மன நிம்மதியோடும் நிரந்தர சந்தோஷத்தோடும் வாழ்வாங்கு வாழும்படி நான் பார்த்துக்கிறேன் என் செல்வமே. மனைவி, உறவு, கணவன்னு அது இதுன்னு இந்த உலகத்தில் 1000 பேர் சுற்றி இருந்தாலும் எல்லாரும் அவங்கவங்க வாழ்க்கைய அவங்க தான் வாழ்ந்தாக வேண்டிய கட்டாயத்தில் இருக்காங்க. ஒருத்தருக்கு வரக்கூடிய தலைவலியையும் வயிற்று வலியையும் ஒருத்தர் வாழ்க்கையில் இருக்கிற கஷ்டத்தையும் துன்பத்தையும் இன்னொருத்தர் ஏற்றுக்கொள்ள முடியாது தானே. அதே போலதான் உன் வாழ்க்கையிலையும் நல்லது கெட்டது எல்லாத்தையும் நீ தான் அனுபவிக்க போற. அப்படி இருக்கும்போது அடுத்தவங்க என்ன நினைப்பாங்களோ என்ன சொல்லுவாங்களோன்னு நீ எதுக்காக யோசிக்கிற? உனக்கு உன் கூட இருக்கிறவங்க சுற்றி இருக்கிறவங்க நல்ல அனுசரணையாக ஆதரவாக இருந்தால் சந்தோஷம். தேவையில்லாமல் குறை சொல்கிறவங்களா குத்தி காட்டி பேசுகிறவங்களா இருந்தா அப்படிப்பட்டவர்களை விலகி நிற்பது தான் உனக்கு நல்லது. உனக்கு மன அழுத்தத்தை கொடுக்கும் அத்தனை விஷயங்களையும் சரி செஞ்சு உன் மன பாரத்தை எல்லாம் போக்கி உனக்கான நல்லதை உன் அப்பன் murugan நான் செய்கிறேன். இந்த நிகழ்காலத்தில் உன்னுடைய கடமைகளை மட்டும் நீ சரியாக செஞ்சினா போதும். நீ வாழ்வதற்கு ஏற்ற எல்லா விஷயங்களையும் உனக்கு துணையாக நான் இருந்து செஞ்சு தரேன். om muruga.